மா, லிஃப்ட் ஒர்க் ஆகலையா? படிக்கட்டுல ஏறி நடந்து வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுமா. இப்பயா சாப்பிட்டியா? அம்மா, எனக்கு ஏதோ ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்னியே, என்னம்மா ஆச்சு? எதுவுமே சொல்லவே இல்லை.
அதுவா?
நான் குள்ளமா இருக்கேன்னு பொண்ணு வேணான்னுச்சா?
ஆமாண்டா.
இது என்ன எனக்கு புதுசாமா? இது சொல்லறதுக்கு எதுக்கு தயங்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு, பார்த்துக்கலாம்.
ஏய், இப்போ என்ன உனக்கு கல்யாணத்துக்கு அவசரம்? பொண்ணு தேடி தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. அப்படியே விட வேண்டியதானே? சும்மா நை நைன்னு கத்தின்னு கிடக்குற.
நான் கத்தவே இல்லையாண்ணா.
என்ன கத்தல? குள்ளமா பிறந்துட்டு எங்க உசுர வாங்கிட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்தே நீ எங்களுக்கு பிரச்சனை தான்டா. எங்கேயாவது ஓஞ்சி போயிட.
விட்றா, அவன் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு?
எல்லாரும் நம்மக்கிட்ட இருக்க குறைய குறையா பார்த்தாலும் நம்ம குறையா பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதை மீறி ஜெயிக்கிறது தான் வாழ்க்கை.